Hello friends, China, Hong Kong, சிங்கப்பூரில் கோவிட் கேசஸ் ரைஸ் ஆனதை தொடர்ந்து இந்தியாவிலும் பல்வேறு மாநிலங்களில் கோவிட் கேசஸ் ரைஸ் ஆகிட்டே வருது. ஸோ இந்த JN1 வகை கொரோனா தான் இதுக்கு காரணமான வைரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். கொரோனா வைரஸ் ஆனது மீண்டும் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுலேயும் பார்த்திங்கன்னா சிங்கப்பூர்ல எல்லாம் 14,000க்கு மேலே கேசஸ் ரைஸ் ஆகிருக்கு. அதே போல் ஹாங்காங்கில் 11%க்கு மேலே கேசஸ் ரைஸ் ஆகிருக்கு. சீனாலையும் கேசஸ் ரைஸ் ஆனதை தொடர்ந்து இந்தியாலையும் படிப்படியாக கேசஸ் ஆனது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது. தமிழ்நாட்டிலும் மீண்டும் கொரோனா வைரஸ் அதிகரித்திருப்பது பொதுமக்களை அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கு. மத்திய சுகாதாரத்துறை வெளியிட்டிருக்கிற இன்ஃபர்மேஷனில் ஒரு வாரத்தில் மட்டும் தமிழ்நாட்டில் 66 பேருக்கு கொரோனா பாசிட்டிவ் வந்திருக்கு. இந்த நம்பர்ஸ் கடந்த வாரத்தை விட அதிகமாகும். இந்தியாவில் மொத்தம் 257 பேருக்கு இதுவரைக்கும் கொரோனா தொற்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அதிகபட்சமாக கேரளாவில் 95 பேருக்கும், தமிழ்நாட்டில் 66 பேருக்கும், மகாராஷ்டிராவில் 56 பேருக்கும், புதுச்சேரியில் 10 பேருக்கும் இந்த கோவிட் தொற்றானது பாசிட்டிவ் வந்திருக்கு. தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் 34 பேர் இதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வர்றாங்க. அதே சமயம் 32 பேர் இந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு வீடு திரும்பியிருக்காங்க. இந்த நிலையில் தான் தற்போது வீரியத்துடன் கூடிய கொரோனா வைரஸ் பரவல் இல்லை அப்படின்னும் பொதுமக்கள் இதை பற்றி பெருசாக பயப்பட தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. உலக அளவில் பார்த்தீங்கன்னா கொரோனா வைரஸோட வேரியண்ட்டான இந்த ஒமிக்ரான் வகை வைரஸ் வந்து பரவல் அதிகமாயிட்டே தான் இருக்குது. இந்த JN1 அப்படிங்கிறதே ஒமிக்ரானோட ஒரு வேரியண்ட் தான். இப்போ அதிகமாக பரவிட்டு வர்ற LF7 and NB.1.8 இந்த ரெண்டு வேரியண்ட்டுமே JN.1ஓட மியூட்டேஷன்ஸ் தான். சிங்கப்பூரில் அதிகமாக பரவி இருக்கிற வைரஸில் இந்த ரெண்டு வைரஸ் 3ல் 2 பேருக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. அதே போல் இந்த மியூட்டேஷன்ஸ் தான் பல நாடுகளிலும் பரவிட்டு வருகிறது. ஏற்கனவே செலுத்திய தடுப்பூசிகளால் முழுமையாக கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் இதனால் பாதிப்புகள் மற்றும் தீவிரத்தை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி WHO என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, புதிய வகை இந்த வைரஸ்களை எதிர்கொள்ள பூஸ்டர் டோஸ் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த JN1 virus ஆனது ஒமிக்ரான் மாதிரியே ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆனாலும் ஸ்பீடாக ரெக்கவர் ஆயிடலான்னு சொல்லியிருக்காங்க. இதோட அறிகுறிகள் என்ன அப்படின்னா, ஃபீவர், காய்ச்சல் அல்லது குளிர், இருமல் மற்றும் மூச்சு விடுவதில் சிரமம், சோர்வு, உடல் வலி மற்றும் தலைவலி, தொண்டை வலி, ரன்னிங் ரோஸ், மூக்கில் ஒழுகிறது, இது போன்ற அறிகுறிகள் தான் இந்த JN1ஓட சிம்டம்ஸ். இல்லை சிலருக்கு வயிற்றுப்போக்கு மற்றும் வாந்தி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இதுக்கான தடுப்பூசி நீங்கள் போடணும் அப்படின்னா அதுக்கு XBB.1.8 monovalent வகை தடுப்பூசிகளை போடலாம் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள் பூஸ்டர் டோஸ் எடுத்துக்கொண்டால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் இதுக்கு ஃபாலோ பண்ண வேண்டிய ப்ரிகாஷன்ஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாஸ்க் அணிவது மற்றும் பொது இடங்களில் கூட்டம் கூடுவதை தவிர்ப்பது மற்றும் அடிக்கடி கைகளை சோப்பு போட்டு கழுவது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.